என் பெயர் ஜெயபிரகாஷ். நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் மாநில விவசாயிகளுடைய செயலாளராகவும் இருக்கேன். கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சி ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்கும் பட்சத்தில் வந்து ஜோதிமணி அவர்கள் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபேஸ்புக், ட்விட்டர், செய்தித்தாள்கள், தொலைக்காட்சிகள் வாயிலாக நான் தான் வேட்பாளர் சொல்லி எல்லா பக்கமும் அவங்க வந்து செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு கட்சியோட தலைமை வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயலாகும். வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே போய் மற்ற தோழமை கட்சி தலைவர்களை பார்த்து நான் தான் வேட்பாளர், வேற யாரும் வேட்பாளர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கட்சிக்கு ஏற்கனவே கரூர் பாராளுமன்றத்துக்கு பதினேழு பேர் வேட்பு போட்டியிடக்கு விருப்பம் அளித்துள்ள நிலையில் தான் தான் கட்சியில வந்து வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தான் தான் வேட்பாளர்னு சொல்றது ஒரு தவறான செயல். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனிச்சு போட்டியிட்ட போது தங்களுடைய சொந்த தொகுதியான பெரிய திருமங்கலத்தில் எட்நூறு வாக்குகள் மேல் பதிவான நிலையில் வெறும் ஏழு வாக்குகள் மட்டுமே அவர்கள் பெற்றுள்ளார்கள். அப்படி ஏழு வாக்குகள் மட்டுமே பெற்ற ஒருவர் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் என்றால் எப்படி அவர்கள் வெற்றி பெற முடியும்? இவருடைய கொடுமையான இந்த செயலால் கரூர் மாவட்ட அத்தனை காங்கிரஸ் கட்சியாளர்கள் மிகுந்த மனவேதனைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அந்த காரணத்தினால் காப்பரமத்தியில் உள்ள என்னுடைய தலைமையில் அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களும் வட்டார நிர்வாகிகளும் முன்னாள் ஒன்றிய குழுவினுடைய உறுப்பினர் முத்துராமலிங்கம் அவர்களையும் இளைஞர்களாக சேர்ந்த நிர்வாகிகளும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முழுவதுமாக விலகி தமிழ்நாட்டுடைய நல்லாட்சி நடத்தி வரும் அருமையான திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்தை கருத்தை வலுப்படுத்தவும், கரூர் மாவட்டத்தில் மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க செயல்வராக விளங்கி இருக்கின்ற கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமையர் போக்குவரத்து துறை அமைச்சர் அருமையர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கருடைய கருத்தை வலுப்படுத்தவும் நாங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி இன்று முதல் எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் இணைத்துக் கொண்டுள்ளோம். என்னுடன் சேர்ந்து அரவக்குறிச்சி தொகுதி மற்றும் கரூர் மாவட்ட பரவலாக கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளோம்.
காங்கிரஸ்.
இருங்க தம்பி, அப்படியே வாங்க.
தம்பி அப்படியே.
தம்பி
தள்ளிங்க, நீ தள்ளிங்க, தள்ளிங்க.
பாரத். சரி. ஆ.